அந்த பறவை மார்க்கெட்டு உருளைக்கிழங்கு மூடையை மூடுத்தாய். இது வேற சூம்பி போனது மாதிரி. ஏன் மச்சான் சேலை சரி, தங்க கலர் ஜாக்கெட் தச்ச டெய்லர் யாரு?
மச்சான் அது எங்க அப்பன் தான்.
ஏலே கொஞ்சம் மனசாட்சி வேணாமாடா.
ஏன் மச்சான் இந்த ஏன் தங்கச்சிக்கு என்ன குறைச்ச?
இந்த இந்த நாடகம் பார்க்குற அண்ணன் தம்பிக்கெல்லாம் இன்னும் ஒரு அறுபது நாளைக்கு பொண்டாட்டி நினைப்பு வராதாடா.
ஏன் ஏன் ஞாபகம்?
ஏதா ஏதா கொஞ்சம் இருத்தா, ஏன்னா கிட்னி மேலே ஏறுதா.
ஏன் அழுகுறீங்க?
அழுகலம்மா, ஆனந்த கண்ணீர். உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறாருல.
கல்யாணம் பண்ணிக்கிற போறாருன்னு நான் நான் சம்மதிக்க முடியல.
என்னடா தங்கம் வரும்போதுதான் சொன்னேன் எனக்கு மாப்பிள்ளைய பிடிக்கும்னே புண்ணியடா.
நல்ல மாப்பிள்ளை மாத்திரம் போய் நினைச்சேன். இது எனக்கு ஏத்த மாப்பிள்ளையா?
ஏன் இந்த மாப்பிள்ளைக்கு என்னடா அழகாதானடா இருக்கேன்.
கொஞ்சம் கூட மனசாட்சி உனக்கு
ஏ ரொம்ப நடிக்காதடா, நெஞ்சில் எத்தி புரிய மயிர் மைங்களா.
அண்ணே உனக்கு துரோகம் பண்ணுவேனாம்மா.
ஏ துறகம் பண்றேன், துறக்குச்சி துறக்கிறேன் மயிறு.
பண்ணிட்டியே, துரோகம் பண்ணிட்டியேடா.
எப்படிப்பட்ட மாப்பிள்ளைய கூட்டு வந்திருக்கேன் பாரு, எம்ஜிஆர் கணக்கா இருக்கேன் பாரு.
இவன் எம்ஜிஆராடா? இப்படி ஒரு அழகான கிளியை வளர்த்து இப்படி குரங்கு பயத்தை கொடுக்க பார்த்துருவேன்.
விதி
என் தலையெழுத்து. நீ நகை போட முடியலன்னாக்கா எவன்கிட்டயா தள்ளி விட முடிவு பாக்குற.
தங்கச்சி செல்லத்தாய்
மூஞ்சிய போடுற குரங்கு மாதிரி இருக்குடா.
ஏன் விதிட்டா இந்த டைலாக் பூரா நான் பேசணும், நீங்க எப்படி முந்திக்கிறீங்க? முந்திக்கிறீங்களே, ஐஸ் பாய் விளையாடுறீங்களா? சொரு புஞ்சு மயிர் மைங்களா.
அண்ணே தயவு செய்து நான் வாழா வெட்டிய கூட பிறந்துட்டு போறேனே.
தங்கச்சி
ஆனா எனக்கு
ஏலே ஏலே ஏலே, கீழே விழுந்த காய்கறி வளர்க்க கூட பறவை மார்க்கெட்டை உன்னை கூப்பிட மாட்டாங்க. அதுல எந்த காட்டு சாணி வளர்க்குற முண்டை மாதிரி இருக்கா? ஏண்டா வஞ்சி விட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க.
அண்ணே எனக்கு கல்யாணம் வேணாம் அண்ணே.
தங்கச்சி
ஏலே இந்த பல்ல கொஞ்சம் அடைங்கடா.
இருமா.
வேற பத்த கட்ட ஓட்ட ஐர குஞ்சு மாதிரி மிதக்குது. ஐயோ,
ஐயோ ரொம்ப கட்டி பிடிக்காத ஒரு மாதிரி இருக்கு.
அப்ப நீங்க புலங்க மச்சான், நான் சோறு கட்டிட்டு வளகாப்புக்கு வரேன்.
இருங்க மச்சான், வெக்கப்படுதுங்க தங்கச்சி, வெக்கப்படுது, வேற ஒண்ணும் இல்ல. சின்ன பிள்ளையில இருந்து.
செல்லத்தாயி செல்லம், என்னை பிடிக்கலன்னு ஏன்டா அப்படி சொல்ற?
அதையும் சொல்லிட்டு என்னை விடுங்க.
உன்னைய பெரியார் பஸ் ஸ்டாண்ட்ல சாட்டை அடிச்சாவது உன்னை காப்பாத்தி. நான் சாட்டை அடிக்கணும், நீ மேல ரிங்கில் ஏறணும், இவன் பிச்சை எடுக்கணும்.
கடைசியில அண்ணே கடைசியில நீ கம்பில ஏற விட போறேன்னு இவன் கம்பில ஏத்தி அங்கேயும் போய் கம்பில ஏத்தி விட பாக்குறியா?
ரொம்ப நடிச்சேன்னா காலையில மறைச்சுக்கிட்டு அடிப்பேன் உன்னைய.
அண்ணே.
ஏய் சண்டாளி மலை, என்ன நடிப்பு?